மெல்லிசை மன்னர்கள் எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இந்த இரட்டையர்கள் இருவரும் இசையமைத்து வெற்றி பெறாத பாடல்களே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இருவரும் பிரிந்து விட்டார்கள். எப்படி? எம்.எஸ். விஸ்வநாதனின் மகள் லதா மோகன் ஒரு பேட்டியில் கூறியது. 1964ஆம் வருடம் காதலிக்க நேரமில்லை வெற்றியை தொடர்ந்து இயக்குனர் ஸ்ரீதர் கலைக்கோயில் என்ற படத்தை தயாரிக்க முடிவு செய்கிறார். எம்.எஸ். விஸ்வநாதன் அந்த கலைக்கோயில் படத்தின் தயாரிப்பை தான் ஏற்கிறார். ஆனால் படம் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைந்தது. இதன் காரணமாக ராமமூர்த்தி எம்.எஸ். விஸ்வநாதனிடமிருந்து சிறிது சிறிதாக விலக ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் வாக்குவாதம். ராமமூர்த்தி கோபக்காரர். கைகலப்பில் சண்டை பெரிதாக ராமமூர்த்தி எம்எஸ்வியின் சட்டையை பிடித்து விட்டார். இதனை அறிந்த எம்எஸ்வியின் தாயார், எனக்கு நீ ஒரு மகன் மட்டுமே, எப்பொழுது வேண்டுமானாலும் பொருள் சம்பாதித்து கொள்ளலாம், பரவாயில்லை, நீ தனியாகவே கஷ்டப்படு என்று அறிவுரை கூற அதன் பின்னர் இருவரும் பிரிந்து விட்டதாக எம்எஸ்வி மனைவி கூறியதாக அவரது மகள் லதா மோகன் பேட்டியில் கூறினார்.